உலக புகழ்பெற்ற புராதன சின்னம் தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டை மற்றும் டேனிஷ் கவர்னர் மாளிகை tamilnadu தொல்லியல் துறை சார்பாக 7 கோடியே 96 லட்சம் மதிப்பீட்டில் பழமை மாறாமல் புதுப்பிக்கும் பணிகள் தீவிரமடைந்துள்ளது. சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி உலக புகழ்பெற்ற புராதன சின்னமாகவும் சுற்றுலா தலமாகவும் உள்ளது. டேனிஷ் கோட்டை தற்போது தமிழக அரசின் தொல்லியல் துறை மூலம் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இங்கு பண்டைய கால பொருட்கள், பீரங்கிகள், பட்டயங்கள், பத்திரங்கள், அகழாய்வு பொருட்கள் அடங்கிய அருங்காட்சியகம் ஒன்றும் செயல்பட்டு வருகிறது. டேனிஷ் கோட்டையில் பண்டக வைப்பறை, சமையல் அறை, வீரர்கள் தங்கும் அறை, சிறைச்சாலை, வெடிபொருள் வைக்கும் அறை ஆகியவை இருக்கின்றது. மேலும் டென்மார்க் நாட்டின் ஆளுமைக்கு கீழிருந்த போது தரங்கம்பாடியை நிர்வகிப்பதற்காக நியமிக்கப்பட்ட ஆளுநர் மாளிகையும் இங்கு உள்ளது. திரும்பிய பக்கமெல்லாம் வரலாற்று சுவடுகளை தாங்கி நிற்கும் தரங்கம்பாடிக்கு வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்தபடி உள்ளது. 400 ஆண்டுகளை கடந்தும் இன்றளவும் கம்பீரமாக காட்சியளிக்கும் டேனிஷ் கோட்டையை பழமை மாறாமல் புதுப்பிக்கும் பணிகள் தற்போது தொடங்கப்பட்டுள்ளது. tamilnadu அரசின் தொல்லியல் துறை சார்பாக ரூபாய் 3 கோடியே 63 லட்சம் மதிப்பீட்டில் டேனிஷ் கோட்டை மற்றும் 4 கோடியே 33 லட்சம் மதிப்பில் டேனிஷ் கவர்னர் மாளிகையும் என கூடுதலாக 7 கோடியே 96 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பழமை மாறாமல் புதுப்பித்து சீரமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பழைய பூச்சுகள் அகற்றப்பட்டு புதிய சுண்ணாம்பு கலவை பூச்சு பூசப்பட்டு வருகிறது. இதற்காக கடுக்காய், வெல்லம் கொண்ட கரைச்சல் தயார் செய்யப்பட்டு சுண்ணாம்பு மற்றும் மணல் சேர்ந்து பழங்கால கட்டுமான கலவை தயார் செய்யப்பட்டு பயன்படுத்தப்படுகிறது. இயந்திரங்கள் பயன்படுத்தாமல் கட்டுமான தொழிலாளர்கள் பாரம்பரிய முறையில் கட்டுமான பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சிதலமடைந்த பகுதிகள் செங்கல் துகள்கள் மற்றும் பண்டைய கால செங்கற்கள் கொண்டும் பழமை மாறாமல் புதுப்பித்து வருகின்றனர். பணிகள் முடிவடைந்தால் வரலாற்று சின்னங்கள் அதே கம்பீரமான தோற்றத்துடன் காட்சியளிக்கும் என்பதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி மற்றும் மாவட்ட கண்காணிப்பு அலுவலரும் சமூக நலத்துறை ஆணையருமான அமுதவள்ளி மற்றும் அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு முழுவதுமாக ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது பழமை மாறாமல் புதுப்பிக்கும் பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் கேட்டறிந்தார். பணிகள் முறையாக நடைபெற வேண்டும் எனவும் முழுமையாக நடைபெற வேண்டும் எனவும் விரைந்து முடிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். பழமை மாறாமல் நடைபெறும் பணிகள் குறித்து ஆர்வத்துடன் பார்வையிட்டு எந்த முறையில் நடைபெறுகிறது எனவும் விரிவாக கேட்டறிந்தார்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.